பால் மட்டும் இருந்தால் போதும், சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ராஜசுவை மில்க் ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னால் எப்படியான வீடியோ பார்க்கணுமுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதற்கு தேவையான பொருட்கள் பால், சீனி, முந்திரி இருந்தால் போதும். வாங்கோ பார்ப்போம். இதற்கு நான் ஒரு லிட்டர் பால் எடுத்துள்ளேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்றவாறு அளவுகளை மாற்றலாம். எனக்கு கால் கிலோ சீனி தேவைப்பட்டது. உங்களுடைய இனிப்புக்கேற்றவாறு மாற்றிக்கொள்ளலாம். நான் நூறு கிராம் முந்திரியை எடுத்துள்ளேன். உங்கள் அளவுக்கேற்றவாறு நீங்கள் முந்திரியையும் சேர்க்கலாம். முந்திரிக்கு பதிலாக பாதாம், பிஸ்தா, பிளம்ஸ் போன்றவற்றையும் பயன்படுத்தலாம். அனைத்தையும் ஒன்றாகவும் பயன்படுத்தலாம். இப்பொழுது ஸ்டவ்வை ஒன்னாக்க ஒன்னாக்கிய பிறகு ஸ்டவ்வை ஒன்னாக்கிய பிறகு பாத்திரம் ஒன்றை அடுப்பில் வைக்கவும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றவும். எண்ணெய்க்கு பதிலாக நெய் பட்டரும் சேர்க்கலாம். நாம் சேர்ப்பது எண்ணெய். அதில் நாம் வைத்திருந்த முந்திரியை நன்றாக கைவிடாது கருகாது பொன்னிறம் பெறும் வரைக்கும் வறுத்தெடுத்தல் வேண்டும். முந்திரியானது பொன்னிறம் அடைந்தவுடன் அதனை வேறொரு தட்டில் மாற்றவும். அடுத்ததாக பாத்திரத்தினை அடுத்த பாத்திரத்தினை அடுப்பில் வைத்து தண்ணீர் கலக்காத பசும்பாலை வடித்தெடுத்து அந்த பாத்திரத்தில் ஊற்றவும். பால் குறைந்தபட்சம் மூன்று தடவை பொங்கு வரும் வரைக்கும் காய்ச்சவும். பின்பு அளவான சீனி சேர்த்து பின்பு அளவான சீனி சேர்க்கவும். சேர்த்த பிறகு நன்றாக பத்து நிமிடம் நன்றாக கைவிடாது கிளறி பின்னு பின்பு வெண்ணிலா சேர்க்கவும். நீ உங்களுக்கு ஏலக்காய் சேர்க்கலாம் என்றால் ஏலக்காய் சேர்க்கலாம், அல்லது வெண்ணிலா சேர்க்கலாம் என்றால் வெண்ணிலா சேர்க்கலாம். உங்களுக்கு எந்த மணம் சுவை பிடித்துள்ளதோ அதனை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏலக்காய் மணம் படி ஏலக்காய் மணம் பிடித்திருந்தால் ஏலக்காய், வெண்ணிலா மணம் பிடித்திருந்தால் வெண்ணிலா. பால் கெட்டியாகும் வரை கைவிடாது கலக்கல் வேண்டும். அது சரியான பதம் எவ்வாறு காண்பதென்றால் மிக இலகு. அகப்பையிலிருந்து பாலை ஊற்றும் போது அது தொடர்ந்து ஊற்றப்பட்டால் அது சரியான பதம் அல்ல. அதே அகப்பையால் பாலை ஊற்றும் போது விட்டு விட்டு ஊற்றுமாயின் அது சரியான பதம். பின்பு வறுத்த முந்திரியை சேர்த்து நன்றாக கலந்துவிட வேண்டும். பிறகு ஒரு கிண்ணத்தை எடுத்து எண்ணெய் அல்லது பட்டர் என்பனவற்றை உங்களிடம் இருப்பதை வைத்து நீங்கள் இதனை செய்து கொள்ள முடியும். அதனை தடவிய பின்பு நாம் தயாரித்த இந்த மில்க் ஸ்வீட்டை சேர்த்து நன்றாக சூடு குறையும் வரை காய வைத்து அதனை இன்னொரு தட்டில் மாற்றி அதனை துண்டுகளாக வெட்டி சாப்பிட்டு பாருங்கள். சுவையோ சுவை. இது குழந்தைகள் தொடக்கம் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடுவார்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும் என்று நான் நினைக்கிறேன். இது எல்லாருக்கும் பிடிக்கும். மிக ஸ்வீட்டாக வாயில் வச்சவுடன் கரைகிற ரெசிபி இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்படியான வீடியோ மேலும் பார்க்கணுமுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இது போன்ற வீடியோக்குள்ளே பார்க்கணுமுன்னா நம்மளுடைய சேனலை விசிட் பண்ணி பாருங்க. நல்ல வீடியோ கட்டாயம் இருக்கும்.